திருமதி எமலா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் போட்காஸ்ட் சேனல். இது மூலமா உங்க எல்லாருக்கும் நம்ம இந்தியாவோட எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சுதந்திர தினத்தை இன்னும் சிறப்பா நடத்துறதுக்காக பைங்கிளியே பேசிப் பழகு அப்படின்ற நிகழ்ச்சியை நடத்துறாங்க. இது எதுக்காக தெரியுமா? நம்ம எப்பவுமே போனு, சாட்டிங் அப்படின்ற இருக்கிறத தவிர அதையும் தாண்டி சிறப்பானது இந்த பேச்சு திறமை அப்படின்றத நம்ம எல்லாருக்கும் உணர்த்துறதுக்காக தான் இந்த சிறப்பு நிகழ்ச்சியை நடத்துறாங்க. நம்ம vannathuppoochigal குடும்பத்துல இல்லத்து சிற்பிகள் விருது வாங்கின சௌந்தர்யா அத்தையும் பிரகாஷ் மாமாவும் சேர்ந்து ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுய சிந்தனை சுதந்திர திருவிழா நடத்துனாங்கல்ல, அந்த திருவிழால வீரமான கம்பீரமான பேச்சு கேட்டு நாங்களே ஆடி போயிட்டோம். அது யாருன்னு தெரியுமா? வேற யாரும் இல்லைங்க, நம்ம தங்கச்சி பபிதாலினி தான். நீங்களும் கேளுங்களேன், உங்களுக்கே வீரம் வந்துரும். என்ன போலாமா?
வணக்கங்கள். என் பெயர் காசாவித்தாலினி, ஐந்தாம் வகுப்பு. பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் இன்னினை வகற்றாதீர் என கூறி எனது உரையை தொடங்குகிறேன். இந்திய நாட்டின் எழுபத்தி எட்டாம் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை என் முதற்கண் வணக்கத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் நமது நாட்டில் ஜனநாயக கட்டமைப்பில் வாழ்ந்து வருகிறோம். சிறந்த வல்லரசு நாடாக உருவாகி வருகிறோம். நமது அரசை நாமே தேர்ந்தெடுத்துக் கொள்கிறோம். நமக்கென ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி அதன்படி நடக்கிறோம். மொழி, பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம், பழக்க வழக்கங்களில் வேறுபட்டாலும் வேற்றுமையிலும் இந்தியன் என்று ஒற்றுமையாயிருந்து மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்கு முன்பே இந்தியாவின் நிலையை திரும்பி பார்க்க வேண்டும். வாணிபம் செய்ய வந்த வெளிநாட்டார்கள் போர்ச்சுகீசியர், டச்சுக்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள் இந்தியாவை தங்கள் காலனி நாடாக மாற்ற முயன்றனர். அவர்களுக்குள் ஏற்பட்ட ஆதிக்க போட்டியே மற்றவர்களை சிறுமைப்படுத்தி ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் ஆதிக்கம் செலுத்தினர். இந்தியாவில் உள்ள இயற்கை வளங்களையும் கனிம வளங்களையும் வாசனை பொருட்களையும் கொள்ளையடித்தனர். இந்திய மன்னர்களை பிரித்தாளும் சூழ்ச்சியால் பிளவுபடுத்தி அவர்களை அடிமையாக்கினர். மக்களிடம் வரி வசூலித்தனர். நாடு ஆங்கிலேயரிடம் அடிமையானது. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு ஏற்பட்ட சிப்பாய் கழகத்தின் மூலம் ஆங்கிலேயருக்கு எதிரான போர் வெடித்தது. இதுவே முதல் இந்திய சுதந்திர போராகும். காந்தியடிகள் வருகைக்கு பின் சுதந்திர போர் தீவிரமானது. காந்தியடிகளை பின்பற்றி நேரு, சாஸ்திரி, பட்டேல், அன்னிபெசன்ட் அம்மையார், திலகர் போன்றவர்களும் தமிழ்நாட்டிலிருந்து சத்தியமூர்த்தி, காமராஜர், ராஜாஜி, சிதம்பரம் பிள்ளை, பெரியார், பாரதியார் போன்றவர்களும் போராட்டத்தை தீவிரப்படுத்தினர். ஆங்கிலேயருக்கு எதிரான ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரகம், வரிகொடா இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம், அந்நிய பொருள் புறக்கணிப்பு இயக்கம் போன்ற போராட்டங்களை நடத்தினார். அகிம்சை, சத்தியாகிரகம் போன்ற அமைதியான வழியில் நடந்த போராட்டத்தை ஆங்கில அரசு கடுமையாக அடக்க முயன்றது. தலைவர்கள் பலரும் பலமுறை கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். நேதாஜி ஆங்கில அரசுடன் போரிட படை வீரர்களை திரட்டினார். சுமார் தொண்ணூறு ஆண்டு காலம் நடந்த போராட்டங்களின் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்தது. இந்திய சுதந்திர போர் என்பது நீண்ட காலம் போராட்டம் என்பதும் அகிம்சை, சத்தியாகிரகம் போன்ற அமைதியான வழியில் கிடைத்தது என்பதும் ஒரு வரலாற்று சிறப்பாகும். இத்தகைய சிறப்புகளால் பெற்ற நமது சுதந்திரத்தை நாம் தியாக உணர்வோடு பேணி காக்க வேண்டும். உலக அரங்கில் இந்தியாவின் புகழ் வளர பாடுபட வேண்டும் என அனைவரையும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பா, செம பேச்சு, வேற லெவல் கலக்கிட்டீங்க பபிதாலினி. நான் பேசணும்ல, இந்த சுதந்திர தின விழாவை இன்னும் சிறப்பா நடத்திட்டீங்க. நன்றி பபிதாலினி. வாழ்க பாரதம், வாழ்க தமிழ், வந்தே மாதரம். தொடர்ந்து இந்த மாதிரியான அசத்தலான பேச்சை கேட்டுக்கிட்டே இருக்கணுமா? அப்புறம் எதுக்கு வெயிட் பண்றீங்க? நம்ம வண்ணத்து பூச்சிகளின் போட்காஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க.